அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமையில U G T R B நியமனத்தேர்வு அலகு ஐந்துல ஆண்டாள் குறித்த செய்திகளின் இரண்டாவது பகுதியை இலக்கிய வரலாறு நூல்களின் அடிப்படையில் பார்க்கலாம். ஆண்டாள் ஊர் ஸ்ரீவில்லிபுத்தூர், காலம் ஒன்பதாம் நூற்றாண்டு. பெரியாழ்வாரின் வளர்ப்பு மகள் இவள். பூமகள் அம்சமாக பிறந்தவள். துளாய், துளாய் என்பது துளசி, துளாய் வனத்தில் கண்டெடுக்கப்பட்ட பெண். மாலை கட்டி கொடுத்ததால் கோதை எனப்பட்டாள். சூடி கொடுத்ததால் சூடி கொடுத்த சுடற்கொடி எனப்பட்டாள். இறைவனுக்கு மனைவியானதால் நாச்சியார் எனப்பட்டாள். ஆண்டவனையே ஆண்டதால் ஆண்டாள் எனப்பட்டாள். ஆண்டவனை எழுப்பி தன் குறையை தானே சொன்னவள் ஆண்டாள். இறைவனுக்கும் ஆண்டாளுக்கும் திருமணமான இடம் திருவரங்கம். பாடியவை திருப்பாவையும் திருமொழியும். நாச்சியார் திருமொழியை தான் திருமொழின்னு சொல்றாங்க. வெறும் திருமொழி அப்படின்னா நமக்கு ஏன்னா பெரியாழ்வார் பாடிய திருமொழி இருக்கு, நம்மாழ்வார் பாடிய பாடிய திருவாய்மொழி இருக்கு, ஆண்டாள் பாடியது வந்து நாச்சியார் திருமொழி என்கிறார்கள். பாவை நூல்களில் காலத்தால் முற்பட்டது திருப்பாவை. ஆண்டாள் திருமொழிக்கு நாச்சியார் திருமொழி என்ற பெயரும் உண்டு. திருப்பாவையே வேதம் அனைத்திற்கும் வித்து என்று சொன்னவர் ராமானுஜர். ரொம்ப முக்கியமான செய்தி, எந்த இலக்கிய வரலாறும் இல்லை இந்த செய்தி. திருப்பாவைய வேதம் அனைத்திற்கும் வித்து அப்படின்னு ராமானுஜர் சொல்றாரு. மேற்கோள்கள்னு பாக்குறப்போ நாச்சியார் திருமொழி பாடல்களுக்கு இங்கே சில கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி திருப்பாவை பாடல்களும் கொடுத்திருக்காங்க. கற்பூரம் நாருமோ, கமலப்பூ நாருமோ, திருப்பவள செவ்வாய்தான் தித்தித்திருக்குமோ, மறுப்பொசித்த மாதவன் தன் வாய்ச்சுவையும் நாற்றமும் விருப்புற்று கேட்கின்றேன் சொல்லாளி வெண்சங்கே. அவன் வாய் எப்படி இருக்கும், அவன் இதழ் சுவை எப்படி இருக்கும், வெண்சங்கே உனக்கு தானே தெரியும், நீ சொல்லே அப்படின்னு சொல்லி காதல் மிகுந்த ஒரு பெண்ணோட உணர்வாக இந்த பாடலை வந்து ஆண்டாள் நாச்சியார் பாடியிருக்காங்க. தனது திருமணத்தை கனவு காண்றான். எப்படி? வாரணம் ஆயிரம் சூழ வளம் செய்து நாரணன் நம்பி நடக்கின்றான் என்றெதிர் பூரண பொற்குடம் வைத்து புறமெங்கும் தோரணம் நாட்ட கனா கண்டேன் தோழி நான். சொல்றா, மனிதர்களை திருமணம் செய்து கொள்ள மாட்டேன், மானிடவர்க்கு என்று பேச்சுப்படேன், வாழகிலேன் கண்டாய் மன்மதனே. நாராயணனே நமக்கே பறை தருவான், மார்கழி திங்கள் மது நிறைந்த நன்னாளால் சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா. இதெல்லாம் ஆண்டாள் நாச்சியாரோட அற்புதமான படைப்புகளுக்கான சான்றுகளாக கொடுத்திருக்காங்க. இலக்கிய வரலாறு ஆண்டாள் நந்தவனத்தில் திருத்துழாய் செடிகளுக்கிடையே கிடந்து பெரியாழ்வாரால் எடுத்து வளர்க்கப்பட்ட தெய்வ குழந்தை இவள். கண்ணனையே மணாளனாக காதலித்த இவ்வணங்கு அன்பின் திருவுருவானவள். இவள் பூஞ்சோலையில் உள்ள மலர்களில் எல்லாம் திருமாலை கண்டாள். அவற்றை கோவை மணாட்டி, புல்லை முல்லை பிராட்டி என செல்ல பெயரிட்டு அழைத்தாள். அந்த பூக்கெல்லாம் பேர் வச்சிருக்கு. கோவை மணாட்டி, முல்லை பிராட்டி அப்படின்னு சொல்லுவாங்க முல்லைப்பூவை. இவள் பாடியவை நாச்சியார் திருமொழி நூற்றி நாற்பத்தி மூன்று பாசுரங்கள், திருப்பாவை முப்பது பாசுரங்கள். வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்று என்ற திருப்பாவை அடியை வைத்து கணக்கிடும் ஆய்வாளர்கள் ஆண்டாள் காலம் கிபி எட்நூத்தி எண்பத்தி ஐந்து அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
மார்கழி திங்கள் மது நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்காள் கூர்வேர் கொடுந்தொழில நந்தகோபன் குமரன் ஏறார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனிச் செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோ ரெம்பாவாய். திருப்பாவையோட அழகான முதல் பாசுரம். மானிடவர்க்கென்று பேச்சுப்படில் வாழுகிறேன் என்று உறுதி பூண்ட ஆண்டாள் தன் திருமண கனவை உரைக்கும் திறம் அழகானது. மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத முத்துடை தாமம் நிறைத்தாழ்ந்த பந்தற்கில் மைத்துனன் நம்பி மதுசூதனன் வந்தென்னை கைத்தளம் பற்ற கணாக்கண்டேன் தோழி நான் என்கிறாள். அகத்துறைய அமைந்த பக்தி பாடல்கள் மிகுதியாக உள்ளன. ஆனால் ஆண்டாள் தான் ஒரு பெண்ணாக பிறந்து இயல்பான அனுபவ உணர்வோடு மெய்ப்பாடு தோன்று பாடும் அழகு தனிச்சிறப்பாக இருக்கிறது. அகத்துறை பாடல்கள் பக்தி இலக்கியத்திலே அகத்துறை பாடல்கள் பாடியிருக்காங்க நம்ம பார்த்தோம். அதெல்லாம் ஆண் வந்து பெண்ணாக நினைத்து கொண்டு நாயகி பாவத்தில் பாடியது. இது ஒரு பெண்ணே பாடுறா, தனது உணர்வுகளை அப்படியே ஒரு பெண் சொல்றப்போ அது எவ்வளவு அழகானதா இருக்கு அப்படிங்கிறத இந்த பாடல்கள் தான் நமக்கு விளக்கு. திருமால் கையில் உள்ள வெண்சங்கை பார்த்து அது தன்னை விட வாய்ப்புடையது என்பதை உணர்த்தி அவள் கேட்கும் கேள்விகள் பேதை பெண்ணின் காதல் உள்ளத்தை வெளிப்படுத்துகின்றன. கற்பூரம் நாருமோ, கமலப்பூ நாருமோ, திருப்பவள செவ்வாய்தான் தித்தித்திருக்குமோ, மறுப்பொசித்த மாதவன் தன் வாய்ச்சுவையும் நாற்றமும் விருப்புற்று கேட்கின்றேன் சொல்லாழி வெண்சங்கே என்கிறாள். அடுத்த இலக்கிய வரலாறு ஆண்டாள், பெரியாழ்வாரின் மகள். ராசாசி போன்றோர் ஆண்டாளை பெரியாழ்வாரின் கற்பனை படைப்பு என்கின்றனர். ராஜாஜி சொல்றாரு வந்து பெரியாழ்வாரோட கற்பனை படைப்பு தான் ஆண்டாள், ஆண்டாள் அப்படிங்கிற ஒரு பாத்திரம் கிடையாது அப்படிங்கிறார். எனினும் ஆண்டாள் பாடியதாக உள்ள பாடல்கள் பெண்மை உணர்வுள்ள பாடல்களாய் இருத்தலால் ஆண்டாள் கற்பனை என்று என்றே பெரும்பாலோர் கொள்வர். ஆண்டாள் பிறந்த நாள் ஆடி மாதம் பூச நட்சத்திரம் பூமகள் அம்சமாக பிறந்தவள். பெரியாழ்வார் நந்தவனத்தில் துளசி செடிக்கிடையில் ஒரு பெண் குழந்தையை கண்டெடுத்து கோதை என பெயர் சூட்டி வளர்த்தார். அப்பெண் பருவம் எய்திய பின் திருமாலை அல்லால் மற்றொருவரை மணவேன் என உறுதி பூண்டிருந்தாள். ஒரு நாள் ஆழ்வார் இறைவனுக்கு சூடவிருந்த மாலையில் நீண்ட மயிரிருத்தல் கண்டு மனம் விரும்பினார். வேறு மாலை கட்டி திருமாலுக்கு சூட்டினார். அடுத்த நாள் வெளியே போவதாக போக்கு காட்டி மறைந்திருந்து பார்த்தார். கோதை இறைவனுக்கு சூட்டவிருந்த மாலையை தன் கழுத்தில் அணிந்து கண்ணாடி முன் அழகு பார்த்தாள். பெரியாழ்வார் திடீரென்று உள்ளுநுழைந்து மகளை வெகுவாக கண்டித்தார். ஏன்னா தினசரி வழக்கமா வச்சிருக்காவ. வேறு மாலை கட்டி ஆண்டவனுக்கு சூட்டினார். அன்றிரவு திருமால் பெரியாழ்வாரின் கனவில் தோன்றி நின் மகள் சூடி கொடுத்த மாலையே எனக்கு மகிழ்வு தரும், அப்படியே செய்க என்றார். இக்கனவு செய்தியை அக்கம் பக்கத்தாருக்கும் சொல்லி மகள் சூடி கொடுத்த மாலையை இறைவனுக்கு சூட்டி வழிபட்டார். அதனால் கோதையை சூடி கொடுத்த சுடற்கொடி என்றும் ஆண்டாள் என்றும் மக்கள் போற்றினர். பின் பெரியாழ்வார் திருமாலின் வேண்டுகோட்படி திருவரங்கத்திற்கு மகளை அழைத்துச் சென்றார். கோயிலுள் சென்றதும் ஆண்டாள் மறைந்துவிட ஆழ்வார் கதறி அழுதார். அப்போது திருவரங்க பெருமான் ஆண்டாளோடு மணக்கோலத்தில் காட்சி தந்தார். ஆண்டாளின் வரலாற்றை கிருஷ்ணதேவராயர் தெலுங்கில் ஆமுக்திய மால்க மால்யதா என்று காப்பியமாக வடித்துள்ளார். ஆண்டாளை பூமி தேவியின் அவதாரம் என்பர். வெள்ளி எழுந்து வியாழம் என்று திருப்பாவை தொடர்கொண்டு ஆண்டாளின் காலம் கிபி எட்டாம் நூற்றாண்டின் இறுதி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆண்டாள் பாடியவை திருப்பாவையும் நாச்சியார் திருமொழி ஆகியவை. ஆண்டாள் பாடல்களை பள்ளமடை என்றும் பிறர் பிற ஆழ்வார் பாடல்களை மேட்டு மடை என்றும் கூறுவர். பள்ளத்தை நோக்கி வரக்கூடிய வெள்ளம் மாதிரி இருக்குமா. வெள்ளம் பள்ளத்தை நோக்கி ஓடி வரப்போ ஒரு சீர் இருக்கும் தெரியுங்களா, ஒரு வேகம் இருக்கும், ஒரு விரைவு இருக்கும், தடையில்லாமல் வரும், அது மாதிரி இருக்கும். மற்ற ஆழ்வார்கள் பாடல்கள் மேட்டில் ஏறக்கூடிய மடை மாதிரி. மேட்டில் நீர் ஏறப்போ கொஞ்சம் சிரமப்படும், தடுமாறும். ஒரு அந்த ஒரு அந்த ஓட்டம் நீரோட்டம் வந்து அவ்வளவு சுலபமா இருக்காது. இந்த செய்தி வந்து இந்த இலக்கிய வரலாறுல மட்டும் சொல்லியிருக்காங்க. அது முக்கியமான செய்தியும் கூட. திருப்பாவைக்கு ஆண்டாள் வைத்த பெயர் சங்கத்தமிழ் மாலை முப்பது. அது முப்பது பாடல்களை கொண்டது. நாச்சியார் திருமொழி பத்து பாடல்களை உடைய பதினான்கு திருமொழிகளை கொண்டது. அதன் பாடல் எண்ணிக்கை நூற்று நாற்பத்தி மூன்று. இன்றும் வைணவ அந்த அந்தணர் குடும்பங்களில் நாச்சியார் திருமொழி பாசுரங்களை பாடிய மணம் செய்கிறார். திருமணத்தப்ப பாடுறாங்க. ராமானுஜர் திருப்பாவையை பெரிதும் போற்றுவர் ஆதலின் அவர் திருப்பாவை ஜீயர் என்றே அழைக்கப்படுகிறார். ரொம்ப முக்கியமான செய்தி. ராமானுஜர் தான் வந்து திருப்பாவையை வேத மனத்திற்கும் வித்துன்னு சொன்னாருங்கிற செய்தியை நம்ம மறந்துடக்கூடாது. கடல் கடந்த தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் இன்றும் திருவிழாக்களிலும் திருமணங்களிலும் திருப்பாவை பொருள் தெரியாமலே பாடப்படுகிறது. உங்களுக்கு பொருள் தரல, ஆனா பாடிக்கிட்டே இருக்காங்க. நாம பொருள் தெரிஞ்சும் பாடாமல் இருக்கிறோம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெருஞ்சென்னலோடு ஊடு கயல் உகல பூங்குவளை போதில் பொறிவண்டு கனப்படுத்த தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளைப்பற்றி வங்க குடம் நிறைந்து நிறைக்கும் வல்லற் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தோர் எம்பாவாய் என்கிறது திருப்பாவை. கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ திருப்பவள செவ்வாய்தான் தித்தித்திருக்குமோ மறுப்பொசித்த மாதவன் தன் வாய்ச்சுவையும் நாற்றமும் வியப்புற்று கேட்கின்றேன் சொல்லாழி வெண்சங்கே என்கிறது நாச்சியார் திருமொழி. ஊனிடை ஆழி சங்க உத்தமர்க்கு என்று உன்னித்து எழுந்த எழுந்தனவன் தடமுலைகள் மானிடவர்க்கென்று பேச்சுப்படில் வாழகிலேன் கண்டாய் மன்மதனே என்பது நாச்சியார் திருமொழி. மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றுத முத்துடை தாமம் நிறைத்தார்ந்த பந்தற்கீழ் மைத்துனன் நம்பி மதுசூதனன் வந்தென்னை கைத்தளம் பற்ற கணாக்கண்டேன் தோழினான் என்கிறாள் ஆண்டாள் நாச்சியார். அடுத்த இலக்கிய வரலாறு. பன்னிரு ஆழ்வாருள் பெண்பாளர் இருவர் இவர் ஒருவர் மட்டுமே. பெரியாழ்வாரின் நந்தவனத்தில் துளசி செடிகளுக்கு கிடைக்கப் பெற்றார் என்பர். இவரை பெரியாழ்வார் பெற்றெடுத்த பைந்தொடி என்றும் போற்றுவர். திருமாலையும் வணக்க வேண்டும் என்னும் வேனவா பேரவா கொண்டிருந்தார். திருமாலுக்கு கட்டி வைத்த மாலையை தினமும் தான் சூடி கண்ணாடியில் அழகு பார்த்தார். இதனை அறிந்த பெரியாழ்வார் வேறு மாலை கட்டி திருமாலுக்கு சாத்த முனைந்தார். பெருமாள் மறுத்து ஆண்டாள் சூடி கொடுத்த மாலையை விரும்பி கேட்டார். எனவே ஆண்டாள் சூடி கொடுத்த சுடற்கொடி எனப்படுகின்றார். இவ்வாறு ஆண்டவனையே ஆண்டதால் ஆண்டாள் என்றும் சிறப்பிக்கப்படுகின்றார். ஆண்டாள் பாடிய திருப்பாவை பாடல்கள் பாவை நோன்பு பற்றியது. மார்கழி திங்கள் வைகரையில் வைணவர்களால் பாராயணம் செய்யப்பெறும் சிறப்பு மிக்கது. நாச்சியார் திருமொழி ஆண்டாள் இறைவன் மீது கொண்ட காதல் மனத்தை காட்டும். மானிடவர்க்கென்று பேச்சுப்படில் வாழகிலேன் கண்டாய் மன்மதனே என்னும் ஆண்டாள் மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றோத முத்துடை தாமம் நிறைத்தாழ்ந்த பந்தற்கில் மைத்துனன் நம்பி மதுசூதனன் வந்தன் கைத்தளம் பற்ற கணாக்கண்டேன் தோழினான் என்று உருகுவதையும் காணலாம்.
அடுத்த இலக்கிய வரலாறு கிட்டத்தட்ட ஒரே செய்திகளை தான் திரும்ப திரும்ப சொல்றதுனால முக்கியமான செய்திகளை மட்டும் நம்ம பார்க்கலாம். ஆடித்திங்கள் பூர நட்சத்திரத்தில் தோன்றியவள் ஆண்டாள் நாச்சியார். காலம் ஒன்பதாம் நூற்றாண்டு. இறைவனை இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டதனால ஆண்டாள் அப்படின்னு பெயர் சொல்லப்படுறார். சூடி கொடுத்த சுடற்கொடி என்றும் பெரியாழ்வார் பெற்றெடுத்த பைங்கொடி என்றும் போற்றப்படுபவள். திருமாலை கணவனாக அடைய விரும்பியவர். திருப்பாவையும் நாச்சியார் திருமொழியும் ஆண்டாள் நாச்சியார் பாடியது. இரண்டுமே பக்தி சுவை மிக்கன. மார்கழி மாதத்தில் திருமாலை அடையும் வகைகளில் பெண்களுக்கு நீராடும் வழியாக எடுத்துரைக்கும் நூல் திருப்பாவை. மார்கழி முடிய பெண்களுக்கு வழி தரும் தை பிறக்கும். ஆண்டாள் கண்ணனிடம் கொண்ட காதல் உள்ளத்தை, கனவு உள்ளத்தை நாச்சியார் திருமொழி எடுத்துரைக்கும். இந்நூல் அக்கால திருமணச் சடங்குகளை நன்கு எடுத்துரைக்கின்றது. திருமணத்தின் போது அம்மி மிதிக்கும் சடங்கை முதன் முதலில் கூறுபவர் ஆண்டாளே. முக்கியமான செய்தி இது. இன்றைக்கு அந்த வழக்கம் இருக்கு. இந்த வழக்கத்தை தோற்றி வைத்தவர் ஆண்டாள் நாச்சியார் தான். திருமணத்தின் போது அம்மி மிதிக்கும் சடங்கை முதன் முதலில் கூறுபவர் ஆண்டாள் நாச்சியாரே. பார்க்கும் காயும் கனியும் திருமாலாகவே ஆண்டாளுக்கு காட்சி தருகின்றார். கண்ணன் ஊதும் சங்கை பார்த்து ஆண்டாள் காதலால் புலம்பும் பாடல் சங்க இலக்கிய அகப்பாடல்களை விஞ்சி நிற்பது. கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ திருப்பவள செவ்வாய்தான் தித்தித்திருக்குமோ மறுப்புசித்த மாதவன் தன் வாய்ச்சுவையும் நாற்றமும் விருப்புற்று கேட்கின்றேன் சொல்லாளி வெண்சங்கே என்கிறார் ஆண்டாள். அடுத்த இலக்கிய வரலாறு. பன்னிரு ஆழ்வார்கள் பெண்பாளர் இவர் ஒருவரே. பெரியாழ்வாரின் வளர்ப்பு மகள். ஆடி மாத பூர நட்சத்திரத்தில் பூமாதேவியின் அம்சமாக தோன்றியவள். இயற்பெயர் கோதை. மற்ற செய்தி எல்லாமே நமக்கு தெரிந்த செய்தின்றதுனால அடுத்த பகுதிக்கு. கோதை இறைவனே ஆண்டவனே ஆண்டவள் அப்படிங்கிறதுனால ஆண்டாள் அப்படின்னு சொல்லியும், சூடி கொடுத்த சுடற்கொடி என்றும் பெரியாழ்வார் பெற்றெடுத்த பைந்தொடி என்றும் அழைக்கப்படுகின்றார். இன்னும் சிலர் சொல்றாங்க பெரியாழ்வாரின் கற்பனை கதாபாத்திரம் தான் ஆண்டாள் அப்படின்னு சொல்லி. ஆண்டாள் பாடியவை திருப்பாவையும் நாச்சியார் திருமொழியும். நம்ம ஏற்கனவே இந்த செய்தி அகப்பாடலை மிஞ்சக்கூடிய பாடல் கற்பூரம் நாருமோ அந்த பாடல் கண்ணன் ஊதும் சங்கை பார்த்து அவள் பாடிய பாடல் பார்த்துட்டோம். பெரியாழ்வார் ஸ்ரீ வல்லபதேவன் என்பான் காலம் என குருபரம்பரை நூல் கூறுகிறது. அவன் பாண்டிய நாட்டை ஆண்ட மன்னன். அவன் காலம் ஒன்பதாம் நூற்றாண்டாகும். எனவே பெரியாழ்வாரின் காலமும் ஒன்பதாம் நூற்றாண்டு. அதனால் ஆண்டாள் நாச்சியாரின் காலமும் இதுதான் அப்படின்னு சொல்லி உறுதியா சொல்றாங்க. இத்துடன் ஆண்டாள் நாச்சியார் குறித்த செய்திகளை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் U G T R B நியமன தேர்வுக்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிற அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்க நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.